சார் மேக்ஸிமம் ஒரு செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வாங்குற லேண்ட் வர கஸ்டமர் த்ரீ லேக்ஸ் இருந்தால் போதும் சார்.
ஓகே.
அரை கிரவுண்ட் வாங்குற கஸ்டமருக்கு அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துறேன் சார். அவங்க வாங்குற வாங்குற லேண்டில் முதல்ல வீடு கட்ட முடியுமா பார்ப்பாங்க.
இதுவே நான் ஆமாம்
நம்ம நம்ம இடத்துல இமிடியேட்டாக வீடு கட்டலாம்.
ஆமாம்
சப்போஸ் வீடு கட்டினா இங்கே இங்கே வந்து ரெண்டல் போகுமா பார்ப்பாங்க.
ஆ கேரண்டியாக போகலாம்,
இமிடியேட்டாக நம்ம இடத்துல வாடகைக்கு போவாங்க. ஏன் எப்படி இங்கே ரெண்டல் போவாங்க ரெண்டல் போவாங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குற டைட்டில் பார்க்கு நம்மளுக்கு ப்ராசஸில் அடுத்து உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸில் உங்களுக்கு ஓப்பன் ஆக போகுது.
பக்கத்துலேயே தான்.
அப்போ இன்னும் இமிடியேட்டாக வந்து இங்கே வாடகைக்கு போக முட முடியும்.
ம் ம்
இன்னொரு கஸ்டமர் என்ன பார்ப்பாங்க, இல்லை சார் நான் வாங்கிட்டேன், நாளைக்கு நான் நெக்ஸ்ட் இயரில் எனக்கு சேல் பண்ணும் அப்படின்னா எனக்கு சேல் பண்ணி தருவீங்களா, இல்லை இதை விட ரேட்டு கம்மியாக வைப்பீங்களான்னு கஸ்டமர் கொஸ்டின் வரும்.
ஆமாம்.
ஓப்பனாக சொல்கிறேன், நம்மளுக்கிட்ட ஒரு seven hundred square feet customer நம்பி வாங்கிட்டாருன்னா அடுத்த மாதம் அடுத்த மாதமே அவர் சொல்கிறது தான் ரேட்டு.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு, அது டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு. இந்த வேரிவேஷனில் நம்ம ரோடு டெவலப்மெண்ட் எல்லாமே ரோடு டெவலப்மெண்ட் பண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடு பண்ணியிருக்கோம்.
ஓகே. எல்லாமே சிமெண்ட் ரோடு. ஓகே.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் எவ்வளோ பாருங்கள், எல்லாமே நல்லா சிமெண்ட் ரோடு போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் டெவலப்மெண்ட்டோட நம்ம பண்ணியிருக்கோம் சார்.
ஆமாம், சிமெண்ட் ரோடு போகிறது. ம்
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா compound wall, street solar street light, E B line எல்லாமே நம்ம டெவலப்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
okay ஓகே
ஸ்கூல்ஸ் எல்லாமே டென் மினிட்ஸ் ரீச்சபிள் இருக்குது. Velammal school, Maharishi Vidya Mandir school, அது எல்லாமே Kendriya Vihar school, R M K matriculation school, அது எல்லாமே இன்னும் பாப்புலேஷன் சிபிஎஸ்சி இன்டர் ஸ்கூல் எல்லாம் நம்ம சைட்டை சுற்றி டென் மினிட்ஸ் ரீச்சில் இருக்குது sir.
okay. ம் ம் Okay.
S A engineering college, Vel Vel Veltech college, Saveetha college, A C S college, Jaya institute college, Ramachandra medical.
ம் ம் okay. வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to RAHEEM T V. நான் உங்க ரஹீம் பேசிட்டு இருக்கேன். காய்ஸ், தமிழில் பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டு தாங்க வந்துருந்துருப்பீங்க. ஆவடியில் ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவல்லைங்க. ஊருக்கு மத்தியில், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடி வீடுலாம் இருக்கு இல்லையா, மெயின் ரோடுங்க. மெயின் ரோடுல இருந்து அப்படியே ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகுது. அதோட இவங்க கிட்ட ஒரு மூணு லட்ச ரூபா இருந்தால் போதும், உங்களால் இங்கே ஒரு லேண்ட் வாங்கிக்கிற முடியும். அண்ட் உங்களுக்கு எயிட் டு டென் லேக்ஸ் இருந்துச்சுன்னா இங்கே ஒரு இண்டிவிஜுவல் வில்லாவே கட்டி தராங்க. எப்படி என்னன்றதை டீட்டெயிலாக அந்த வீடியோக்களை சொல்லியிருக்கோம். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம RAHEEM T V YouTube சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், சார் தான் இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட்டை பற்றின எல்லா விவரமும் சொல்ல போகிறாங்க. நம்ம ஒன்று ஒன்றா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் சார்.
Hi sir, வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார். சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு உங்கள் பேர் என்ன, உங்கள் கம்பெனி நேம் என்ன அப்படின்றத சொல்லிடுங்க.
சார் வணக்கம் சார், என் பேர் நாராயணசாமி, கிருஷ்ண ஹவுசிங் ப்ராப்பர்ட்டி நம்ம கம்பெனி பேர். நான் கிருஷ்ண ஹவுசிங் ப்ராப்பர்ட்டியில் டைரக்டராக இருக்கேன் சார்.
இந்த ப்ராஜெக்டோடைய நேம் என்னங்க சார்?
சார் இந்த நம்ம ப்ராஜெக்ட் பேர் மங்காலியா சிட்டி சார். ஆவடியில் கண்ணப்பாளையம் பக்கத்தில் நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குது சார்.
Okay sir. உங்கள் சாருடைய கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்பேன், வீடியோலையுமே கொடுத்துருப்பேன். நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. வாங்க நம்ம அடுத்தடுத்து என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் சொல்லுங்கள் சார், இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க?
நம்ம ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஏக்கரில் நூற்றி எண்பத்தோரு பிளாட் பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே
ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஒரு கிரவுண்ட் வரைக்கும் நம்மளுக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குது சார்.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு, அது டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு. இந்த வேரிவேஷனில் நம்ம ரோடு டெவலப்மெண்ட் எல்லாமே ரோடு டெவலப்மெண்ட் பண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடு பண்ணியிருக்கோம்.
ஓகே. எல்லாமே சிமெண்ட் ரோடு. ஓகே.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் எவ்வளோ பாருங்கள், எல்லாமே நல்லா சிமெண்ட் ரோடு போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் டெவலப்மெண்ட்டோட நம்ம பண்ணியிருக்கோம் சார்.
ஆமாம், சிமெண்ட் ரோடு போகிறது. ம்
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா compound wall, street solar street light, E B line எல்லாமே நம்ம டெவலப்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
Okay கைஸ், இப்போ சார் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ப்ராப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு இன்னொன்று என்ன எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சிருக்குன்னா, சுற்றி பார்த்தீங்கன்னா அப்படியே வீடுகள்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. வீடுகளுக்கு மத்தியில் தான் அந்த பிளாட்டே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் இப்போ வீடு கட்டுறீங்கன்னா உடனுக்குடனே இங்கே வந்து குடியேறிக்கலாம், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு இடம் தான். டேரெக்டாக வந்து பார்க்கணும்னாலே சார் வாங்கணும்னா தான் வரணுமா, பார்க்கணும்னாலும் வரலாம்ல?
கண்டிப்பாக பார்க்கணும்லாம் வரலாம் சார். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நாங்கள் கைட் பண்ணுறோம்.
ஓகே, கீழே தெரிய நம்பரை கால் பண்ணுங்கள், சார் டீம் எடுப்பாங்க, எடுத்தாங்க அவங்க ஃபாலோ பண்ணிக்கிடுவாங்க, சரிங்களா? ஓகே சார், சொல்லுங்கள், இப்போது ப்ராஜெக்ட்டுக்குள்ளே என்னென்னலாம் பண்ணி வச்சுருக்கீங்கன்றதை சொன்னீங்க. இப்போ ப்ராஜெக்டை சுற்றி என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, டெவலப்மெண்ட் இருக்குது, என்னென்னலாம் வரப்போகுது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம் சார். சார் நீங்கள் நம்ம ப்ராஜெக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் எல்லாமே டென் மினிட்ஸ் ரீச்சபிளாக இருக்குது. Velammal school, Maharishi Vidya Mandir school, அது எல்லாமே Kendriya Vihar school, R M K matriculation school, அது எல்லாமே இன்னும் பாப்புலேஷன் சிபிஎஸ் இன்டர் ஸ்கூல் எல்லாம் நம்ம சைட்டை சுற்றி டென் மினிட்ஸ் ரீச்சில் இருக்குது சார்.
okay. ம் ம் ஓகே.
அதை விட்டுனா காலேஜ்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ், வேல்க வேல் Veltech college, Saveetha college, A C S college, Jaya institute college, Ramachandra medical college, இது எல்லாமே நம்ம சைட்லேருந்து டென் மினிட்ஸ் ரீச்சபிள் இருக்குது சார்.
ம் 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 okay. ம் ஓகே.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து டென் டென் மினிட்ஸ் ரீச்சபிளில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலு, நேர்பேர் சூப்பர் மார்க்கெட்டு, உங்களுக்கு பொண்ணு பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே டென் மினிட்ஸ் ரீச்சபிளில் தான்.
ம் ஓகே
நம்ம அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாமே நம்ம டென் மினிட்ஸ் ரீச்சபிள் தான் இருக்குது.
ஓகே. ஆ ஓகே சார். அப்புறம் இந்த போக்குவரத்து வசதிகளுக்கெல்லாம் என்ன பண்ணுறது?
போக்குவரத்து வசதின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கேருந்து மெயினாக வந்து இந்த Poonamallee metro just fifteen minutes ரீச்சபிளாக போக முடியலாம்.
ம் ஓகே.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் எடுத்திங்கன்னா Pattabiram railway station, Hindu college railway station, Avadi railway station எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டென் மினிட்ஸ் ரீச்சில் ஆயிடலாம்.
ம் ம் Okay.
Avadi bus stand, Hindu college bus stand, உங்களுக்கு பட்டாபிராம் சேம் இதே டிஸ்டன்ஸாக இப்போ நம்ம இங்கே இருக்கிற லொக்கேஷன் எல்லாமே மேக்ஸிமம் பத்து மினிட்ஸில் நம்ம ரீச் ஆகிடலாம் சார்.
கைஸ், இப்போ கூட நாங்கள் ஆவடியிலேருந்து தான் நாங்கள் வரோம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் எக்ஸாக்டாக, சீக்கிரமாக வந்துடலாம், ரொம்ப லாங்கெல்லாம் கிடையாது, சரிங்களா? ஓகே சார், இப்போ ப்ராஜெக்ட்டுக்குள்ளே என்ன அம்யூனிட்டிஸ், வெளியே என்ன அம்யூனிட்டிஸ் எல்லாமே சொன்னீங்க. இருந்தாலும் இங்கே லோக்கல் பீப்புளாக இருக்கட்டும் அண்ட் தூரத்துலேருந்து பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், இது ஒரு கவர்மெண்ட் சர்டிஃபைடு ப்ராஜெக்ட் தானா?
நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு அப்ரூவ்டு பிளாட் சார்.
Okay
எல்லாமே சிஎம்டி ரெரா அப்ரூவ்டு பிளாட்டை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
okay sir, super sir. Guys பாருங்கள், எல்லாம் ப்ராப்பராக வந்துட்டு எல்லா அப்ரூவ்டும் வாங்கி வச்சுருக்காங்க. அண்ட் உங்களுக்கு லீகல் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்டு இவங்க தரதுக்கு ரெடியாக இருக்காங்க, கரெக்டு தாங்க சார்?
கண்டிப்பாக நாங்கள் டாக்குமெண்ட் வந்து நாங்களே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே, நீங்கள் லீகல் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
நீங்கள் செக் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம்
ஓகே ஓகே சார், இன்னொரு முக்கியமான ஒன்று, எல்லாத்துக்குமே தேவையான ஒன்று, கிரவுண்ட் வாட்டர் லெவலை பற்றி சொல்லிடுங்க.
சார். நம்ம சைட்டில் கிரவுண்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது அடி ரோட்டில் பியூரான குடிநீர் கிடைக்கும்.
ஓகே
நூறு அடி வரைக்கும் போர் போட்டிருக்காரு. கஸ்டமர் வந்து பூமி பூஜ்யம் போட்டிருக்காரு, போரும் போட்டிருக்கு.
ஓகே
நேரில் வரும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
கைஸ் பாருங்கள், எங்கள் ஸ்வீட் வாட்டரே கிடைக்குதான், ஐம்பது அடியில் தண்ணி கிடைக்குதுன்றப்போ உங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தானே, இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னே சொல்லலாம். கண்டிப்பாக நான் அதை கேட்டே ஆகணும். இந்த ஏரியாவிலையுமே நிறைய இடங்களை வந்து சைட்டு பார்த்துருக்கலாம்.
கண்டிப்பாக
அது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வந்து இங்கே வந்து லேண்டு வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படி என்ன யூனிக்கான பாயிண்ட் சொல்லுவீங்க?
பிளாட்டு நம்மளுடைய பிளாட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஆவடியிலே ஆறு ப்ராஜெக்ட் பண்ணி ஏழாவது ப்ராஜெக்ட் நம்ம ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் ஏழாவது ப்ராஜெக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது மார்க்கெட்டிங் கிடையாது, நம்மளுடைய ஓன் ப்ராஜெக்ட்.
ஓகே ஓகே
ஓன் ப்ராஜெக்ட்டுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டை விட நம்ம வந்து கொடுக்கறது பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டில் தான் கொடுக்குறோம்.
ஓகே
அதனால தான் ஷார்ட் அண்ட் பீடில் இத்தனை ப்ராஜெக்ட் நம்ம முடிச்சுட்டு நம்ம இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணி லாஸ்ட் டூ மந்த்ஸுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா டூ மந்த்ஸுக்குள்ளேயே உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் பிளாட் சேல் ஆகிடுச்சு.
ம் ம் வெல் ம்
எல்லாமே ஃப்ரீ லான்ச்சிங்கில் புக் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
எல்லாமே ஃப்ரீ லான்ச்சிங்கில் பார்த்தீங்கன்னா ரோடு போடாத முன்னாடி மண்ணு தர வச்சு கல்லை வச்சு புக் பண்ணியிருக்காங்க.
ம்
நம்ம நம்மக்கிட்ட எல்லாமே ப்ராப்பராக பாருங்கள்.
ஓகே. இப்போ எல்லாமே ப்ராப்பராக இருக்குது.
நீங்கள் இப்போ வந்து வாங்குற கஸ்டமருக்கு உங்களுக்கு ரோடு போட்டாச்சு, எல்லாமே டெவலப்மெண்ட் பார்த்தாலும் உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆல்ரெடி ரெசிடென்ஷியல் டெவலப்மெண்ட்டுக்கு அடுத்த பிளாட்டு நம்மளுது தான்.
பாருங்க.
இம்மிடியேட்டாக வீடு கட்டக்கூடிய இடத்துல தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு என்ன ப்ரைஸ் பண்ணி தரோன்னா, இங்கே வந்து மார்க்கெட் வேலை மூவாயிரத்தி இரநூறுவா போகுது.
ஓகே
இன்றைக்கி நம்மள்ட்ட புக் பண்ணுற கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் ப்ரைஸாக ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாயிலேருந்து பண்ணி தரோம்.
பாருங்கள், இவ்வளோ ஸ்பெஷலிட்டிஸ்க்கு மத்தியில் இந்த மாதிரி ப்ராப்பராக வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிற ஒரு ப்ராஜெக்டில் கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சென்னை லோக்கலில் இருந்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இது வந்துட்டு ரெடி டு ஆக்குபைடு லேண்டு தாங்க. நீங்கள் பக்கத்தில் பார்த்தாலே தெரியும், ரொம்ப உங்களுக்கு தனியாக இன்டீரியர்லாம் தெரியாது, அப்படியே ஊர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? ஸோ அதுவே இங்கே ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லணும். இந்த இடத்துல இப்படி ரேட்டு கிடைக்கிதுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே சார், ரேட்டு சொன்னீங்க, சூப்பர். இப்போது எல்லாராலுமே ஃபுல் பேமெண்ட் கொடுத்து வாங்க முடியாது இல்லையா? லோன் எதிர்பார்ப்பாங்க, அதை பற்றி என்னன்னு சொல்லிடுங்க.
கண்டிப்பாக சார். நம்ம கம் நம்ம ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட வர கஸ்டமருக்கு எயிட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்ட் நம்ம லோன் பண்ணி தரோம் சார்.
ம் ஓகே, அப்போது அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள், இப்போ லேண்டு வாங்கணும்னா நான் எவ்வளோ டவுன் பேமெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும்?
சார் மேக்ஸிமம் ஒரு செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வாங்குற லேண்ட் வர கஸ்டமர் த்ரீ லேக்ஸ் இருந்தால் போதும் சார்.
ஓகே,
அரை கிரவுண்ட் வாங்குற கஸ்டமருக்கு அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துறேன் சார்.
இதுவே நான் வீடு கட்டுற மாதிரி இருந்தால் வீடு கட்டி தரீங்களா?
கண்டிப்பாக சார், நாங்கள் இண்டிவிஜுவல் வீடு கஸ்டமைஸ் பண்ணி தரோம் சார். எந்த ஒரு கண்டிஷன் இல்லாமல் கஸ்டமர் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் கேட்குறாங்க, என்ன பட்ஜெட்டில் கேட்குறாங்களோ அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் வாங்கி டூ பிஹெச்கே விழா கட்டினா முப்பத்தஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து விழா நம்மள்ட்ட ஸ்டார்ட் ஆகுது சார்.
ஓகே. ஆ ஆ ம் அதுக்கு நாங்கள் வீடு கட்டுற மாதிரி ப்ராஜெக்ட் உங்கள்கிட்ட பண்ணுறோம்னா எவ்வளோ டவுன் பேமெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும்?
நம்ம மினிமம் எட்டுலேருந்து பத்து லட்ச ரூபா நம்மள்ட்ட டவுன் பேமெண்ட் கொடுக்குற மாதிரி சார்.
Okay
விழாவோட சேர்த்து நம்ம சொல்கிறது எட்டுலேருந்து பத்து லட்ச ரூபா இருந்தாலே உங்களுக்கு நம்ம முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது லட்ச ரூபா விழா பண்ணி கொடுத்துடலாம் sir.
okay sir, okay sir. Guys பாருங்கள், இந்த மாதிரி உங்கள் கையில் ஒரு மூணு லட்ச ரூபா இருந்துச்சுன்னா நீங்கள் லேண்டு வாங்கிக்கலாம். And eight to ten lakhs இருந்துச்சுன்னா சூப்பரான வீடு கட்டி தரதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கும் மேலே உங்களுக்கு நிறைய தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் யோசிக்கவே வேணாம், ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலும் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஓகே சார், லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் கேட்டுடுறேன். என்னென்னா, இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட்டோட நான் வந்து உங்கள் லேண்டு வாங்குறேன்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்யூச்சரில் அதை நீங்களே வேல்யூபிளாக வெட்டி விற்று தருவீங்களா?
சார் கண்டிப்பாக நம்ம லேண்டை பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட ஒரு வாட்டி கஸ்டமர் உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வீடும் பண்ணி, ஒரு கஸ்டமர் லேண்டு வாங்கும்போது மூணு மிச்சமாக முக்கியமாக பார்ப்பாங்க.
ஓகே. ம்
அவங்க வாங்குற வாங்குற லேண்டில் முதல்ல வீடு கட்ட முடியுமா பார்ப்பாங்க.
ஆமாம்
நம்ம நம்ம இடத்துல இமிடியேட்டாக வீடு கட்டலாம்.
ஆமாம்
சப்போஸ் வீடு கட்டினா இங்கே இங்கே வந்து ரெண்டல் போகுமா பார்ப்பாங்க.
ஆ கேரண்டி போகலாம்,
இமிடியேட்டாக நம்ம இடத்துல வாடகைக்கு போவாங்க. ஏன் எப்படி இங்கே ரெண்டல் போவாங்க ரெண்டல் போவாங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குற டைட்டில் பார்க்கு நம்மளது ப்ராசஸில் அடுத்து உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸில் உங்களுக்கு ஓப்பன் ஆக போகுது.
பக்கத்துலேயே தான்.
அப்போ இன்னும் இமிடியேட்டாக வந்து இங்கே வாடகைக்கு போக முட முடியும்.
ம் ம்
இன்னொரு கஸ்டமர் என்ன பார்ப்பாங்க, இல்லை சார் நான் வாங்கிட்டேன், நாளைக்கு நான் நெக்ஸ்ட் இயரில் எனக்கு சேல் பண்ணும் அப்படின்னா எனக்கு சேல் பண்ணி தருவீங்களா, இல்லை இதை விட ரேட்டு கம்மியாக வைப்பீங்களான்னு கஸ்டமர் கொஸ்டின் வரும்.
ஆமாம்.
ஓப்பனாக சொல்கிறேன், நம்மளுக்கிட்ட ஒரு seven hundred square feet customer நம்பி வாங்கிட்டாருன்னா அடுத்த மாதம் அடுத்த மாதமே அவர் சொல்கிறது தான் ரேட்டு.
ஓகே ஓகே.
அது எப்படி சார் சொல்ல முடியும் அப்படின்னா, சார் இங்கே வந்து எங்கள்கிட்டே கேட்டால் கூட இன்னும் வந்து லிமிடெட் பிளாட் தான் இருக்குது.
ஆ ம்
நாங்கள் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டிலேருந்து ஒன் மந்த்துக்குள்ளே இந்த ஆடி மாதமே நாங்கள் சோல்டர் முடிச்சிருவோம்.
ஓகே.
ஆடி மாதம் முடிச்சுட்டு போயிட்டோம்னா அடுத்து வர கஸ்டமர் கேட்கும்போது இங்கே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பது வீடுங்க வந்துடும் சிக்ஸ்லேருந்து ஒன் இயருக்குள்ளே.
ம் ம்
அப்போ கஸ்டமர் யாராச்சும் வீடு கேட்கணுன்னா எங்கே வந்து யாரை கேட்பாங்க, யாருக்கிட்டையும் லேண்டு கிடையாது.
அப்போ இருக்கிறத மாற்றி.
கண்டிப்பாக இங்கே உள்ள கஸ்டமர் வந்து சார் இங்கே ஒரு இடம் தான் சொல்லுங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் சொல்கிறதா ரேட்டு.
ஓகே
ஏன்னா அடுத்து யார்த்த கஸ்டமர் வந்து கேட்டால் அடுத்த மாதமே கேட்டால் கூட எங்கள்கிட்ட பிளாட்டு கிடையாது, இந்த லொக்கேஷனில் பிளாட்டு கிடையாது.
கைஸ் பாருங்கள், அந்த அளவுக்கு வேல்யூ வந்து இன்க்ரீஸாகவும் ஆகும். ஏன்னா சார் சொன்ன மாதிரி உடனே வீடு கட்டிக்கிறலாம். அப்படி கட்டினாலுமே அதுக்கு ரெண்டல் பர்பஸ்க்கு விட்டோம்னாலும் சுற்றி வந்துட்டு அப்படி மக்கள் இருக்காங்க. ஸோ அதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறதா ரேட்டு, அந்த ரேட்டுக்கு விற்று தர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. சரிங்களா? இதுக்கு மேலே என்னங்க வேணும்? உடனே நீங்கள் புக் பண்ணணுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலுமே சொல்லுவாங்க. அண்ட் பிடிச்சி போச்சுன்னா டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாகவே வந்துருங்க. சார் சொன்னதெல்லாம் இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் ரஹீம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.